எங்க நல்ல சாப்பாடா தம்பி?
இங்கே
பக்கத்து வீட்டில் ஒரே புழக்கத்தில் இருந்தாங்களா இங்கே? என்ன என்ன விசேஷமா?
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி வேகமாக களம் இறங்குங்கண்ணே, டைம் இல்லை.
ஏண்டா இப்போ உங்க போன கூடியா எங்களுக்கு இன்னைக்கு ஒரு லைக்காவது போட்டு விடும். என்ன தொலைகிறது, ஒரு பயன் போட மாட்டேங்கிறாங்க. யூடியூப் ஆன் பண்ணி
முதல் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக பாலக்குடிப்பட்டி ஓலாங்குடி சின்ன கருப்பர் இரு அணிகளும் வெயிட்டு போட போங்க.
இந்த பார்த்தாடியா இ ஆர்
முதல் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக பாலக்குடிப்பட்டி ஓலாங்குடி சின்ன கருப்பர் அணியினர் இரு அணியினரும் வெயிட்டு போட போகவும்.
சும்மா அடிங்க, ரொம்ப ரொம்ப இரு ஈ போடுங்க.
இஆர்ஆரா?
ஆமாம், சும்மா ஈ ஈ போடுங்க.
வந்திருக்கும் அணியினர் தங்களது நுழைவு கட்டணத்தை செலுத்தவும். நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டிய அணியினர் A S C Amman sports club Madurai, Ilango memorial sports club Pudugai Samasthanam, Dharmasastha sports club Kadaikudi, Veerappan நினைவு கபடி குழு. எல்லா புகழும் இறைவனுக்கு. அனைத்து அணியினரும் நுழைவு கட்டணத்தை வேகமாக செலுத்தவும்.
இதில் எங்கடியா போய் இது பண்ணுறது தம்பி? ஏய் சிங்காரத்தில் போலி
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி வெயிட்டு போட்டாச்சானே, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் போட்டு.
வெளியில் வந்துட்டு சப்ஸ்கிரைபர் வெளில வரீங்க.
ஆ
வெளியில் வந்துட்டு அது மேலே மேலாப்பில் பாரு வரும்.
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்க, உங்களோட ஆப்போனட் டீம் வந்து இறங்கிட்டாங்க.
டேய் ஏன்டா அப்படி படுத்துறாங்க பாருங்க, நீங்களே பாருங்க. ஏன்டா டேய் நானே வந்து ஓத்தண்டேன் வாங்கி பார்த்தேன், ஒரு நானும் ஒரு பேரில் வந்திருக்கேன். ஒரு பையன் நம்ம சேனலை பார்க்க மாட்டேங்கிறான். ஏன் ஓடிக்கிட்டு இருக்காங்க?
நானூற்றி பத்தொம்பது இருந்துச்சு. ஒரு இருபது பேர் அடிச்சு மூணு பேர் பண்ணியிருக்காங்களோ.
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
அப்பா ஏ டீமை கிராச் பண்ணி விடியா வந்தோன்னு என்ன?
அண்ணே பெருங்குடி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
ஓ மல்லானா கிராச் பண்ணி விட சொல்லியா?
நின்றுக்கிறதா நம்ம நின்னாதான் அங்கிட்டு எங்கேயோ போனால் நிற்கிறது.
ம்
ரொம்ப போனோம். காலைல வந்து வந்து உட்காந்துக்கிறாங்க
எங்க ஆ
கடையில். மத்தியானம் ஃபுல்லாக கடையில் உட்காந்துருக்கோம்.
என்னாச்சு நேற்று வந்து கொண்டு வந்தா இல்லையா?
சாப்பிட்றேன் மணி நேரம்.
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி எங்கேனே இருக்கீங்க, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. ஆப்போனன்ட் டீம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீ பேசாத கேட்கும்.
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி எங்கேனே இருக்கீங்க, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
ஓ இங்கேரியா.
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்க. இதுவே உங்களுடைய கடைசி அழைப்பு. அண்ணே கமிட்டியெல்லாம் எங்கேனே இருக்கீங்க, இங்க கமிட்டிக்கு வாங்கண்ணே கொஞ்சம். ஆத்தங்கரைப்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
ஆத்தாங்கரைப்பட்டி
என்ன நானா ஏன் பின்னாடி என்னடா ரொம்ப ஆழமாக இருக்குது.
அண்ணே, விளையாட்டு போட்டி பார்க்க வர்றவங்க வண்டியை ரோட்ல நிப்பாட்டாம வயலுக்குள்ள கொஞ்சம் இறங்கி நிப்பாட்டுங்கண்ணே. வர்றதுக்கு போறதுக்கு சிரமமா இருக்கும்.
ம் இந்த நான் சொல்லி பார்த்தேன். கரெக்டாக ஜூமிங்கோட போ. நம்ம இது ஒன்று இது ஒன்று
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. ஆப்பன டீம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவனை ஏதோ ஒன்று சொல்கிறா, அவனை சொல்லி நீ மேலே சொல்கிற. நான் போடுவான்டா, அவனுக்கு தெரியும்டா.
அண்ணே ஆத்தங்கரைப்பட்டி எங்கனே இருக்கீங்க? கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. உள்ளூர் டீமே இப்படி பண்ணலாமாண்ணே?
டேய் டேய் ஆரம்பிச்சுட்டு போ, இல்லை சொல்கிற.
முதல் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக பாலக்குடிப்பட்டி ஓனாங்குடி சின்ன கருப்பு இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். நுழைவு நுழைவு கட்டணம் கட்டாத அணியினர் A S C Amman sports club Madurai, Ilango memorial sports club Pudugai Samasthanam. இதோ எங்களது அழைப்பினை ஏற்று ஆத்தங்கரைப்பட்டி அணியினர் களம் இறங்குகின்றனர். Toss win by P M G sports club.
தேவையில்லாம யாரையும் நிப்பாட்டாத.
லைன் நம்பர் லைன் நம்பர் கை தூக்குங்கப்பா. Line number
தம்பி நல்ல கபடி நல்ல சவுண்டா பாடுங்கய்யா.
அண்ணே பிளேயரை கையில வைங்க. தேர்ட் ரைட்
வருது நீ வீடியோ கலடி.
பெருங்குடிக்கு தேர்ட் ரைட். ஆத்தங்கரைப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் பிஎம்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
ஓ மச்சான் அடங்காத வேணா.
Third raid P M G sports கிளப்புக்கு third raid. முதல் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக பாலக்குடிப்பட்டி ஓனாங்குடி சின்ன கருப்பர் அணியினர். இரு அணியினரும் வெயிட் போட வேகமா போங்க. தேர்ட் ரைடு ஆத்தாங்கரப்பட்டிக்கு தேர்ட் ரைடு. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் மூன்று மூன்று. ராம் ராம் பிரதர்ஸ். முதல் சுற்றின் மூன்றாவது ஆட்டமாக பாலக்குடிப்பட்டி ஓனாங்குடி சின்ன கருப்பர் இரு அணியினரும் வெயிட் போட செல்லவும். பாலக்குடிப்பட்டி கேப்டன் கமிட்டிக்கு வரவும். பாலக்குடிப்பட்டி கேப்டன் எங்கிருந்தாலும் கமிட்டியை நோக்கி வரவும்.
நுழைவு கட்டணம் கட்டாத அணியினர் கொஞ்சம் விரைவாக நுழைவு கட்டணத்தை கட்டவும்.
அதானே செலக்ட் ஃபைல் தானே போனி.
ஆத்தங்கரைப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் மூன்று வெற்றி புள்ளிகளும். நுழைவு கட்டாத கட் நுழைவு கட்டணம் கட்டாத அணியினர் விரைவாக வந்து செலுத்தவும்.
மணிக்கடி
பெருங்குடி டைம் அவுட்.
முதல்ல நல்லா தானே வந்துச்சுண்ணே. என்ன ஒன்று
ஆத்தங்கரைப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்ஜி நான்கு வெற்றி புள்ளிகளும்.
ஃபஸ்ட் எப்படி
ஆத்தங்கரை புள்ளிகளும் பிஎம்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும்.
மாப்பிள்ள வந்துட்டியா? தம்பி தண்ணியை தெளிச்சு விடுங்கய்யா. உள்ள இருக்க வந்து தூசி பறக்கிற பாரு, எப்படியா விளையாடுறது பயலு? ஓகேயா?
First half side change. Athangaraipatti பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும். நுழைவு கட்டணம் செலுத்த வேண்டிய அணியினர் A S C Amman sports club Madurai, Ilango memorial sports club Pudugai Samasthanam, Dharmasastha sports club Kadaiyakudi, Veerappan நினைவு குழு. ஆத்தங்கரைப்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஐந்து வெற்றி புள்ளிகளும். நுழைவு கட்டணம் செலுத்தாத அணியினர் எல்லா புகழும் இறைவனுக்கு. S M B boys. Second half first time out Athangaraipatti. Athangaraipatti பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்ஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடங்கள். இரண்டு மணிக்கு மேல் வரும் அணியினருக்கு நுழைவு கட்டணம் ஐநூறு ரூபாய் வசூலிக்கப்படும். தேர்ட் ரைடு ஆத்தங்கரைப்பட்டிக்கு தேர்ட் ரைடு. முதல் சுற்றின் நான்காவது ஆட்டமாக பாப்பான்பட்டி அழகி டிராவல்ஸ் இரு அணியினரும் வெயிட் போட செல்லவும். Super raid. முதல் சுற்றின் நான்காவது ஆட்டமாக பாப்பான்பட்டி அழகி டிராவல்ஸ். ஆட்டமுடிய கடைசி மூன்றே நிமிடங்கள். ஆத்தங்கரைப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் பத்து வெற்றி புள்ளிகளும். முதல் சுற்றின் நான்காவது ஆட்டமாக பாப்பான்பட்டி அழகி டிராவல்ஸ் இரு அணியினரும் வெயிட் போட செல்லவும். கமிட்டியில் உள்ள பசங்க எல்லாம் இங்க வாங்கப்பா கொஞ்சம் வாஸ்டா.
ஆத்தங்கரைப்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் பிஎம்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி இரண்டே நிமிடங்கள். ஆத்தங்கரைப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளும்.
ரெண்டு பேர் இருக்கீங்களா? நான் ஒரு ஆள் நினைச்சிட்டு ரெண்டு பேர் இருக்காங்க.
தேர்ட் ரைடு தேர்ட் ரைடு ஆத்தங்கரைப்பட்டிக்கு. ஆத்தங்கரைப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பதினொன்று வெற்றி புள்ளிகளும். ஆத்தங்கரைப்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளும் பெருங்குடி பிஎம்சி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி ஒரே ஒரு நிமிடங்கள். அடுத்தபடியாக களம் இறங்க வேண்டிய அணியினர் பாப்பாம்பட்டி அழகி டிராவல்ஸ். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் இறங்கவும்.
மன்னிக்கவும், பாலக்குடிப்பட்டி ஓனாங்குடி சின்ன கருப்பர். யார் நடந்த ஆட்டத்தில் ஆத்தங்கரைப்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாலக்குடிப்பட்டி ஓனாங்குடி சின்ன கருப்பர் இரு அணியினரும் களமிறங்கவும். பாலம்பட்டி அணியினர் விரைவாக களமிறங்கவும். பாலம்பட்டி பாலக்குடிப்பட்டி அணியினர் விரைவாக களமிறங்கவும்.